அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு செய்தி கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். தேமுதிக கட்சியின் நிறுவனர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நுரையீரல் தொற்று காரணமாக காலமானார் என்ற செய்தி கேட்டு மிகவும் வருந்துகிறோம். சிறந்த திரைக்கலைஞராகவும் சிறந்த அரசியல் தலைவராகவும் பொது வாழ்வில் பல நல்ல செயல்களையும் நல்ல திட்டங்களையும் செய்து காட்டியவர். அரசியல் களத்திற்கு வருவதற்கு முன்பே தன்னுடைய ரசிகர் மன்றம் மூலமாக மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை செய்து காட்டியவர். அனைத்து மக்களாலும் கேப்டன் என்று அழைக்க பெற்ற ஒரு மாபெரும் தலைவர். அரசியல் களத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற ஒரு சிகரத்தை தொட்டு சாதித்தவர். இன்று அவருடைய இழப்பு திரைத்துறைக்கும் அரசியல் களத்திற்கும் மிகப்பெரிய ஈடு இணை இல்லாத ஒரு இழப்பு. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் தேமுதிக கட்சி நிறுவனத்திற்கும் ரசிகர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களின் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல ஈசனை வேண்டுகிறோம்.